வாழ்க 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 வாழ்கவே, வாழ்க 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 வாழ்கவே, வாழ்கவே. ஐயோ, என்னடா பசங்க வெளியே வந்தா ஒரே பொணநாத்தனாது.
சூத்து கழுவாத வந்துட்டேன்.
என்னது
சூத்து கழுவல
என்ன குள குள அவன் வயல எங்க குள குளம் குட்டை ஏரி எதுவுமே தண்ணி இல்லையா?
இருக்குது.
அதை கழுவின்னு வந்து
வெய்ய நாளாச்சே காஞ்சா முத்து போட்டுக்கன்னா விட்டேன்.
என்ன மாலையில குத்து குத்தா ஈ நிற்குது?
ராத்திரியாடா ஈ மொய்க்கும்
டேய், உன் பார்வை கோளாறு அங்கிருந்து பார்க்குற எனக்கு தெரியல தம்பி. ஈய ஓட்டுறா ஓட்டுறா ஈய ஓட்டுறா ஓட்டுறா ஐயா.
யாருன்னு தெரியலையா?
உங்களுக்கு தெரியலையா? கண்ணு கோளாறு உனக்கு.
எனக்கு வர வர கண்ணு வர சரியா தெரிய மாட்டேங்குது.
ஐயா, அதான் காரணமா? என்ன கிட்ட பார்வை தெரியலையா, தூர பார்வை தெரியலையா?
கிட்ட பார்வை தூர பார்வைன்னு தெரியல.
ஆ
கிட்ட இருக்கிற ஆம்பளை சுத்தமா தெரிய மாட்டேங்குது.
ஆ
பொம்பளை எவ்வளவு தூத்தம்னாலும் கிளீனா தெரியுது.
இது எப்படி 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 தெரியுது?
கிட்ட இருக்கிற ஆம்பளை சுத்தமா தெரியல, எவ்வளவு தூத்தம்னாலும் பொம்பளை கிளீனா தெரியுது.
சரி, கிட்ட பார்வையும் சேர்த்துக்கல, தூர பார்வையும் சேர்த்துக்கல. டாக்டர்கிட்ட போனியா?
டாக்டர் போனேன், உனக்கு இங்கிலீஷ் மருந்துலாம் செட் ஆகாது, நாட்டு மருந்து பார்த்துக்க சொல்லிட்டாரு.
என்ன சொன்னார்? ம், நாட்டு மருந்து வைத்திய பார்த்தியா?
பார்த்தேன், யாரும் கிடைக்கல.
கவலையப்படாதா, நல்ல வேலை முன்கூட்டியே சொல்லிட்டேன்.
என்ன
எனக்கு தெரியும் நாட்டு வைத்தியம் கண்ணுக்கு கண்ணுக்கு அது எந்த விதம் இருந்தாலும் எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா?
ஏன் தெரியுமா? கண்ணுக்கு வந்து மட்டும் வந்து தொண்ணூத்தாறு வகையான கண் நோய் இருக்குது.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
தொண்ணூத்தாறு வகையான கண் நோய் இருக்குதா? அந்த எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து நான் கொடுத்தேன்னா சரியாயிடும்.
என்ன மருந்து?
காலையில் என்ன பண்ணுற, சின்ன குண்டானில் தண்ணி வச்சு அடுப்பு வச்சு பற்ற வச்சு அதை வை கொதிக்க வை தண்ணியை.
காலையில தண்ணி வச்சு அடுப்பு பற்ற வைக்கணுமா?
அந்த கொதிக்கிற சத்தம் சல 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 சலன்னு சத்தம் வரும். அந்த சமயத்துக்கு என்ன பண்ண, கையில் தொட்டு தட்டிவிட்டு அந்த சுடு தண்ணியில் அப்படி அள்ளி அள்ளி அஞ்சு தடவை பத்து தடவை அடிச்சு அப்படி கண்ணிலே.
ஏன் அதை விட இன்னொன்று செய்யலாமே, ரெண்டு கண்ணையும் நோண்டி அந்த தண்ணியில அழுத்தி மாட்டிக்கலாமே.
என்ன வைத்தியம் சொல்லும்போது குறுக்கு பேசக்கூடாது, அந்த பணி வேணும்.
சரிங்க டாக்டர்.
அப்புறம் என்ன பண்ணுற, இந்த ஆசிடு தெரியுமா? ஆசிடு, ஆமாம் ஆமாம், அது கூட பரவாயில்ல.
இந்த டைல்ஸ் கழுவாங்களே,
அது என்ன பண்ணுற, நீ மல்லாந்து படுத்துக்கின்னு இந்த கண்ணில் அஞ்சு சொட்டு இந்த கண்ணில் அஞ்சு சொட்டு விடு, சரியாயிடும்.
ஒரு வேலையா
ஒரு வேளை தான், அதுக்கப்புறம் தேவைப்படாது.
ரெண்டாவது வேலைக்கு உருத்து கண்ணு இருந்தா தானே
இல்லை, இந்த மாதிரி நோய்க்கு அந்த மாதிரி வைத்தியம் தாண்டா சரியா இருக்கும்.
ஊர்ற அப்பால பெரிய டாக்டர் வந்துட்டாரு.
என்ன போடுறா அப்ப கிட்ட இருக்கிற ஆம்பளை தெரியல, எட்டுக்கிற பொம்பளை தெரியல. ஏய்,
Silence silence silence. என்ன பண்ணா? யாரு குச்சி வச்சுக்கிறாங்க நாடகத்தை? போய் என்னங்க இது? நீ உக்கா நீ உட்கார முடியுமா? எழுந்து வீட்டுக்கு போ. மூலமா இந்த மூளை வந்தவங்க இந்த சூத்தாட்ட ஆபரேஷன் ஏப்பா சீக்கிரம் காட்டி காட்டுங்கப்பா, சீக்கிரம் காட்டு.
அவர் தெரியாம சொல்லிட்டாரு. அவர் வேற வேற இடத்துல இருக்கிறாரு அவர்.
என்னடா எங்கிருந்து கொண்டு வந்த மாலை குத்து குத்தா ஈ ஓட்டுறாயே.
அந்த வீடு டேம் சருவில் ஆகுது இல்ல, அந்த டர்னில் கண்டது.
ம் அங்க எத்தனை காரு எத்தனை பைக்கு எவ்வளோ பேர் நடந்து வராங்க. அது அடிபட்டு நடிபட்டு கஷ்டம் இருக்கும், வாடி இருக்கும், வதங்கி இருக்குண்டா. இது மலர்ந்து இருக்கு, மனம் மட்டும் வேற மாதிரி இருக்கு. பொய் சொல்ல வந்து எங்கிருந்து கொண்டு வந்த?
கரும்பு மஞ்சு மேல போட்டு வச்சிருந்தது.
எந்த ஊர்ல கருமஞ்சில மாலை போடுறாங்க?
ஏன் நாளைக்கு நாள் நல்லா இல்லை, அஷ்டமியோ நவமியோ இருந்தா இன்னைக்கே ஒரு ஆறு. ஆனா கல்லு நட்டு வச்சிருந்தது.
ஆ, கல்லு மேல எண்ணெய் தடவி சீக்காத்தனம் அடையாளம் இருக்குமே.
கல்லு மேல எண்ணெய் சீக்கிரம் கொட்டி வச்சு அது பக்கத்திலே ஒரு தென்னம்பாலை சொறி வச்சிருந்தது.
பத்தியா சரியா பார்த்துக்கிற. அப்புறம்
அது பக்கத்துல ஒரு மீட்டர் நாடா கண்டது.
பத்தியா சரியா தான் பார்த்துக்கிற.
ஏன் ஒரு புது பானையை ஜல்லி ஜல்லியா உடச்சி வச்சிருந்தது.
ஆ அடங்கோத்த அருமையா பார்த்துக்கிறேன் பாவா.
கேளு, அப்படியே இந்த பக்கத்துல ஒரு வாழை இலையை போட்டு இன்னும் படையெல்லாம் போட்டு வச்சிருந்து நாய் துண்டு போட்டுக்குது.
ஆ பரவாயில்லையே.
அந்த கரும்பு மஞ்சள் ஏங்க மொழி வைக்கிறாங்க?
ஆ வேலைத்த வேலை தான், திமிரு தானே.
அந்த கரும்பு மஞ்சள் மொழிய அது மேல குங்குமம் கொட்டி கூடி ஊது வச்சு சொல்லி வச்சிருந்தது.
ம் ம் அந்த ஊதி வட்டி சுற்றி இந்த மாலை இருந்திருக்கும்.
அதுக்கு மேலதான் அதுக்கு மேலதான் இந்த மாலை இப்படி போட்டு வச்சிருந்தது.
அவர் பாரு, அவர் முகத்தை பாரு, அவர் முகத்தை பார்.
என்ன சூத்து வாயெல்லாம் பத்தி எனக்கு அவர் மூஞ்சி பார்த்தாதான்.
ஏண்டா ஏன் அவர் எவ்வளவு பெரிய ஆள், எவ்வளவு மகத்துவம் பொருந்தவர், எவ்வளவு புகழ்மிக்க ஆள், பெரியவர். அவருக்கு போய் சுடுகாட்டில் இந்த மாலையை கொண்டு வந்து போடலாமா?
நீங்க வேற நேரா மாலை கடைக்கு போறோம், வரிசையா மாலை மாட்டி வச்சுக்குது.
ஆ ம் ம்
கல்யாண மாலை, கருமாதி மாலை, மஞ்சள் தண்ணி மாலை, சீமந்த மாலை மாட்டி வச்சுக்கிறேன் கடையில.
ஓஹோ,
நம்ம வாங்குறது தான் மாலை, நம்ம போறது தான் மாலை.
நீயும் ஒரு கனி மருந்து வச்சுக்கிற. சரி சரி, போடு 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 போடு. ஏய், கீழே போடுறதுக்கடா கொண்டு வந்த?
இதே மாலையை போடுறா நீ.
எடுத்து கழுத்துல போடணும்டா, கழுத்துல கழுத்து. வெட்டுறான் வெட்டுறான் வெட்டுறான்,
நான் உங்க ஊர்ல கடை வெட்டணும் நீ
அவர் சொல்றது நம்பல நீ. முதல்ல மாலையை சாத்துறா, போய் மாலையை சாத்துறா.
மாலையே
நிக்க மாட்டேங்குது. நான் உள்ள சணல் குத்துறான், புடிச்சு கட்டிடா. அவர் கழுத்துல போடுறா, அப்படியே இறுக்கி சாவடிச்சிடு. அவர்
ஒழுங்கா போடுறா.
ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி கட்டிக்கிறாங்க அவருக்கு.
ம்
ஏய், நேரா போடுறா. ஐயனாரப்பன் கோயில் சிலை அது.
ஐயோ
ஏய், திருப்பி போடுறா மாலையை எடுத்து.
ஐயா ஐயா, டேய், என்னடா விலை மாலை எப்படி திருப்பி போடுற?
திருப்பி போறானா?
கழுத்தை அப்படி திரும்ப சொல்லு.
வித்த காட்டிக்கிறானவா?
அவர் நெஞ்சில போடுற மாதிரி போடுறா மாலைய.
எப்படியா
அவரு நெஞ்சில போடுற மாதிரி போடு.
நெஞ்சிலையும் படுத்து. உன்னை நான் மாலை கேட்டேன். ஏண்டா பூதேவி உன்னை நான் மாலை கேட்டனா? எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் மகனே
லெஃப்ட்.
அட மூதேவி மூதேவி, இவ்வளவு அடி அடிக்கிற ஒரு ஜென்மத்துல உடைக்கல. என்னடா அட மூதேவி, அடப்பாவி,
தண்ணி காட்டி ஒதுக்கிறதா இது?
அட இவனை அடிக்கிறதுக்காடி சொன்னவன் வேணாடா, சொல்றது கேட்டா. ஆகுடி மூதேவி, ஏ வாடா, ஓடு ஓடு ஓடு. ஏப்பா இது பண்ணுகிறேன்.
மூச்சு வாங்க
டேய் போடா.
கூப்பிடுறேன்னா கேட்க மாட்டேங்க.
ஏண்டா
நான் மோட்டு நின்று போச்சா கிளம்புற நீ ஒட்டு கோல மூஞ்சி வச்சுக்கிறான் பாரு அவனுக்கு.
யார் யார் சொன்னது? யாரா சொன்னது?
தட்டி வாயில போட்டுக்க.
என்ன அங்க பாரு, நீ ஓரம் பண்ணிருக்கிற.
எங்க நீ மூஞ்சி பாரு, மூஞ்சி அப்படியே.
ஏய் என் மகனே,
நீ கஷ்டப்படாதீங்க, உட்காருங்க.
என்னடா ஏ
வராது வந்துக்கிறீங்க, உட்காருங்க. ஏங்க
நம்ம நாட்டு பேரு நாட்டு பயிர் பயிர் எடுத்துட்டு போறீங்க.
மைக்குடா
இதுவா?
ஏய் அதுவா மைக்கு?
அவருக்கு மீது கேட்டு. ஆமா,
ஆனா மூதேவி, ஏண்டா ஒரு மன்னர்
உங்க பேஸ்ல உப்பு இருக்கா?
வாசன் வாசன்
உக்காந்துடா அவனுக்கு உக்காந்துடா.
அவன் பல்லு
ஏய் நான் வசந்த மறந்துட்டேன்.
வா இங்கே.
ஏண்டா நான் உனக்கு தேவை? இது என்ன ராஜாங்கமா இல்ல உன் வீட்டு பஞ்சாயத்து? ஏண்டா மூதேவி, ஏய் இது அயோத்தியாபுரி.
என்னடா நான் என்ன கேட்டுக்கிறேன்?
வாய மூடுறாங்க. அப்புறமா இங்க அயோத்தியா புதி, அதுக்கு மேல செதுகை.
டேய் டேய், கேட்கும் கேள்விகளுக்கு டக்கு டக்கு பதில் சொல்லு.
சரிங்க.
நான் இந்த அயோத்தியாபுரியை மிக சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து வருகிறேன்.
ஆமா.
அப்படி இருந்த போதிலும் மனோர்மணி என்ற ஒரு பெண்ணை நான் மணந்தேன்.
ஏன்
பொழுது போய் ஏன் மூதேவி, ஒரு மன்னர் என்றால் மகாராணி வேண்டும் இல்லையா? அப்படி மணந்து எங்களுக்கு நீண்ட நாட்களாக பிள்ளையே இல்லடா.
ஏன்
இதெல்லாம் ஒரு கேள்வி, ஏன் எதுக்கு இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க? குடும்ப ரகசியம் அல்லவா உன்னிடத்துல சொல்லுவாங்க. பிள்ளை இல்லையே என்ற மன வருத்தத்தோடு வாழ்ந்து வந்தேன்.
எதுக்கு?
ஏண்டா ஒரு குழந்தையை பெற்று பெற்றது எதுக்கு? எனக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு மழலை செல்வ வேண்டும்.
ஏன்
தலையெழுத்தா போச்சுடாடே. ஏன் எதுக்கு என்ன இதெல்லாமடா ஒரு கேள்வி. அப்படி பிள்ளை இல்லாமல் நீண்ட நாட்களாக வாழ்ந்து வந்தடா.
ஏன்
நான் பிரச்சாரம் உள்ள உள்ள போயிட்டான்.
போ போனா அடுத்த வருஷம் வரப்போகுது.
பூதேவி பூதேவி. அப்படி வாழ்ந்து வருகிற காலத்திலே கடைசியாக என்ன செய்தார் தெரியுமா? அது ஒரு தெரிகிறது பாரு, அன்னை ஆதிபராசக்தி ஆலயம். அந்த ஆலயம் சென்று ஆலயத்தை மூன்று முறை வலம் வந்து ஒற்றாவரை குளத்திலே நீராடி சென்றேன்.
ஓ ஆ
நீ பேசின.
அப்படி கொற்றாவரை குளத்திலே நீராடி விட்டு என்ன செய்தோம்?
ஆ
அப்பொழுது அந்த தாமரை தடாகத்திலே தாமரை மலர் மீது ஓர் அழகான குழந்தை கிடைத்ததுதான்.
தடாகத்திலே
எதுக்கு?
என் தலையை தான் போச்சுடா. ஏண்டா ஒரு குழந்தை கிடைச்சது எதுக்கு என்னடா கேள்வி?
ஒரு குழந்தை கிடைக்குதுன்னா எதுக்கு?
சரி, என்ன பண்ணீங்க?
பிள்ளை இல்லா தொல்லை அன்றே தீர்ந்து விட்டது.
ஆ வாயில சொல்ல, அதுக்கு தான் அவன் சரியான.
நீ என்னன்னு சொல்லு, அவங்ககிட்டயா சொல்ற நீ?
அப்படியா?
சொல்லுங்க.
பிள்ளை இல்லா தொல்லை தீர்ந்து விட்டது.
அடே அப்பவே
இவனே பரவாயில்ல போலுடா.
பிள்ளை இல்ல குறை.
பிள்ளை இல்லா குறை தீர்ந்து விட்டது.
சரி,
அப்படி அந்த குழந்தை கிடைத்த உடனே அந்த குழந்தைக்கு நல்லதோர் பெயரை சூட்டினேன்.
ஏன்
ஏண்டா ஒரு குழந்தைக்கு பெயர் வைத்தது கூட ஒரு ஆச்சரியக்குறி. ஏன் எதுக்கு இதுவாடா ஒரு கேள்வி? தாமரை மலர் மீது தவழ்ந்து கிடைத்தனால் இந்த குழந்தைக்கு மலர் வெளியான பெயர் வைத்தேன்.
ஏன்
ஏண்டா
ஒரு குழந்தை பிறந்தா பேர் வைப்பாங்களா?
உள்ள துணியா என் உயிரை
சரி, மலர் என்று பெயர் வைத்தீங்க.
மலர் வீடு பெயர் வைத்த உடனே என்னுடைய மனைவியோ இறந்து விட்டாரடா.
ஏன்?
என்னடா இது? ஒரு மனைவி இறந்து ஏன் என்னடா? உடல்நிலை சரியில்லாமல் எனது மனைவி இறந்து விட்டார்.
அதான் கேட்டேன், ஏன் தலையெழுத்தா போச்சு.
ஐயோ,
மனைவி இறந்து விட்டார்கள்.
அப்படி இருந்த பிறகு என் மகளுக்கு மலர்விழி என்ற பெயர் வைத்து
ஏண்டா ஒண்ணு நீ பைத்தியக்காரனா இல்ல அவர் பைத்தியக்காரனா?
அதான ஒண்ணு புரியல எனக்கு.
சரி, நீ சொல்லுங்க.
மலர்விழி என்ற பெயர் வைத்து ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் சீரும் சிறப்போடு செம்பட வளர்த்து விட்டு இருந்தாலும் ஒரு முக்கியமான செய்திடா.
ஆணுக்கு அடடே, உண்மைதாங்க. என்ன செய்தி?
இன்றைய நாள் என்னுடைய மகள் பிறந்த நாள்.
அடடே, மலரியம்மாக்கு இன்று பிறந்த நாள்.
ஆமா, நான் மறந்துவிட்டேன்.
உண்மைதாங்க.
அந்த பிறந்த நாளை நமது நாட்டு மக்களை வரவழைத்து வெகு சிறப்பாக கொண்டாட வேண்டும்.
அடடே, கோலாகலமாக இருக்க வேண்டும்.
ஆமாண்டா.
அப்படிதானங்க?
மாவிலை தோரணம், மகர விளக்கு, இப்படி எல்லாம் சீரும் சிறப்போடு வைக்க வேண்டும்.
அடடே, அப்படிதாங்க.
ஆமாண்டா.
மகள் வரதா செய்தி வந்துக்குதுங்க.
அப்படியா?
புறப்படு புறப்படு.
அம்மா!
ஏய் வேலா.